கிளம்புவோம். கொஞ்சம் சீட்டை பிடிச்சி கொஞ்சம் தூங்கிட்டு காலையில் உங்களை மீட் பண்ணுறேன். சும்மா கிரிச்சு கிரிச்சுன்னு முடிச்சிடுவோம். நண்பா, டாக்ஸிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நண்பா. இன்னும் டாக்ஸியை காணோம். டாக்ஸி கால் பண்ணியிருக்கிறேன், இன்னும் வரலை. அப்பா பார்த்துக்கங்கப்பா, அஞ்சல் பொட்டி பார்த்து ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரிலாம். ஸ்ரீலங்கா ஃப்ளைட்டு சின்ன ஃப்ளைட் தான். ஆமாம், பரவாயில்ல, சின்னதாக பெருசோ ஒழுங்காக போய் ஊரை போய் சேர்த்தானா சரி. ஓகே நண்பா, நம்ம அடுத்து இன்னொரு அரை மணி நேரம் தான் இருக்குது. மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க. இன்னும் எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்பிடுற ஃப்ளைட்டுக்குள்ளே போய் போகிறோம். அப்பா ஒரு வழியாக இப்போ நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே போக போகிறோம். வாங்க ஃப்ளைட்டுக்குள்ளே போவோம். ஃப்ளைட்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. எங்கப்பா எப்பா சீட்லாம் இந்த மாதிரி 22 வருது. ஆஹா எப்பா, நமக்கு விண்டோ சீட் தான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு விண்டோ சீட் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரெக்கைக்கு பக்கத்தில் கொடுத்துருக்குறாங்க, தெரியுதா? அப்புறம் நண்பா ஒரு வழியாக வந்து இருந்தாச்சு. என்னது சீட்டு கம்ஃபர்டபுளாக இல்லையே, ஒரு மாதிரியாக இருக்குது, டவுன் பஸ் மாதிரி இருக்குது, தெரியலையே. சரி ஓகே, எதாக இருந்தாலும் பெஸ்ட்டு. அப்படியே கொஞ்சம் நேரம் பிடிச்சி தூங்குவோம். அப்பா கரெக்டாக ரெக்கை பக்கத்தில் கொடுத்துட்டாங்கப்பா சீட்டை, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இமராத்து நிற்கிது. இல்லை பை பாய் குவைத். மற்றவங்க சீட்டு வந்து விண்டோ சீட் வேணுமா அவங்களுக்கு? அல்சாட்டியம் பண்ணுறாங்க, ஆசனை முடியாது அப்படின்ட்டு. கொடுப்போமா இல்லை வேணாமான்னு தெரியல. லேடிஸ் ஓகே, பக்கத்தில் ஃபஸ்ட்டு சீட்டில் உட்காந்துருக்காங்க. ஓ எஸ். ஹாய் நண்பர்களே, ஃப்ளைட்டு கிளம்ப போகுது. அவங்க சைகை காமிச்சிட்டாங்க. ஓகே, சி யூ. அடுத்து உங்களை கொழும்புல பார்க்குறேன்.
எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. ஓகே, கிளம்புவோம். கொஞ்சம் சீட்டை பிடிச்சி கொஞ்சம் தூங்கிட்டு காலையில் உங்களை மீட் பண்ணுறேன். சும்மா கிரிச்சு கிரிச்சுன்னு முடிச்சிடுவோம். First international trip. Okay, see நண்பா. ஃப்ளைட்டு டேக்கப் ஆகிடுச்சு. அப்படியே குவைத் மேலே அப்படியே ரவுண்ட் அடித்து திருப்பி யூட்டர்ன் போட்டு நம்ம இந்தியன் மோகன் நோக்கி அவர் போயிட்டார். அங்கிட்டு ஒரு மணி நேரத்தில் நமக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தாங்க.
சலாத்தா ஒரு ஸ்வீட்.
எனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. நான் சிக்கன் மீல்ஸ் வேணும்னு சொன்னேன்.
உனக்கு வந்து சிக்கன் ஆர்டர் பண்ணேன்.
ஓகே, சிக்கன் மீல்ஸ் கொடுத்தாங்க.
சிக்கன்
அதில் வந்து கொஞ்சம் vegetable beans rice with chicken gravy மாதிரி இருந்துச்சு.
சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு சொல்கிறேன்.
அடுத்து வந்து ஒரு சலாட், அடுத்து வந்து ஒரு புடின், அதாவது வந்து ஸ்வீட்டு கொடுத்தாங்க. பரவாயில்ல, சாப்பாடு கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்துச்சு. ஏதோ பசிக்கு அடித்தாச்சு. ஏதோ ஓகே, பரவாயில்ல. கொஞ்சம் வெஜிடபிளும் கொஞ்சம் சிக்கன் கிரேவியும் இருக்குது. ஆமாம், உள்ள பசிக்கு எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணியாச்சு. சிக்கனு, சலாட்டா அண்ட் ஸ்வீட்டு. உனக்கு என்ன ஜூஸ் வேணும்னு கேட்டாங்க. நான் ஆரஞ்சு ஜூஸ் சொன்னேன். ஆரஞ்சு ஜூஸ் கொடுத்தாங்க. அப்படியே குடிச்சிக்கிட்டே முன்னால் உள்ள ஸ்க்ரீனில் வந்து நம்ம அஜித் குமார் சாரோடைய படத்தை போட்டேன். வலிமை. ஒரு 2.5 மணி நேரம் அந்த படத்தை பார்த்துட்டு கொஞ்சம் நிப்பாட்டுறது, கொஞ்சம் தூங்குறது, கொஞ்சம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படியுமா இருந்துச்சு. அப்படியே டைம் பாஸ் பண்ணி அப்படியே டைம் போகிறதே தெரியலை. படமும் சூப்பராக இருந்துச்சு.
பாட்டில் இப்போ பாட்டில்
நம்ம ஸ்ரீலங்கா ஃப்ளைட்டில் வந்து டானிக்கெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. டானிக்குன்னு சொன்னாக்கா
அது ஏதோ பிளாக் அது அங்கே இருந்தால் தான் நல்லா தெளிவாக
ஒரு 3 டானிக் பாட்டில் வாங்கியிருக்காரு. மொத்தம் வந்து $90. $90 இது மாதிரி சொன்னார். இந்த மாதிரி இந்த பிளேட்டில் சர்வசாதாரணமாக விற்பாங்க போல இருக்குது. மக்கள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வாங்குறாங்க. சில பேர்
அப்படியே வச்சுட்டு அப்படியே அங்கே போயிட்டு அவங்க பாட்டில் வாங்கி.
அதாவது மெட்ராஸ் சென்னை அறிவல் மக்கள் வந்து ஒரு மணி நேரம் தான் இருக்குது டைம் இருக்கிறதுனால எல்லாம் ஃப்ளைட்லேயே வாங்கிடுறாங்க. அண்டாக்கா அங்கே டைம் இல்லை, டியூட்டி ஃப்ரீயில் வாங்க முடியாது, எங்கே கொழும்புல அப்படிங்கிறதுனால இங்கேயே வாங்கிடுறாங்க. விஸ்கி, பிராந்தி எல்லாமே இங்கே கொடுக்குறாங்க. ரெட் லேபிள், பிளாக் லேபிள் எல்லாமே இருக்குது. அதோட விலை வந்து அங்கே ஃப்ளைட்டில் விற்கிறதோட ஏர்போர்ட்டில் விற்கிறது சேம் ரேட்டாக என்னன்னு தெரியலை. மக்கள் இங்கே அதிகமாக வாங்குறாங்க. ஆமாம், அவர்கிட்ட கேட்போம், தலைவர்கிட்ட.
பிளாக் லேபிள் வந்து
தலைவரே, பிளாக் லேபிள் ஒரு லேபிள் எவ்வளோ போகுது?
ஒரு லேபிள் வந்து நம்ம கணக்கு வந்து 10 நாடு வருது.
ஒரு இதா?
ஒரு பாட்டில்.
ஏப்பா நீ 8 தினாருண்ட 10.
ரெட் லேபிள் வந்து 7 தினாரு.
அது 7 நாங்கள் எட்டில் எப்படி சொல்லுவாங்க தெரியும். நாங்கள் பார்க்கணும்னா
ரெட் லேபிள் 7 தினார்.
அப்போ வந்து பிளாக் லேபிள் தான்
பிளாக்ல இப்போ தான்
பிளாக் லேபிள் காஸ்ட்லி இல்லை,
காஸ்ட்லியா?
தெரியுமா காசு
காஸ்ட்லி இல்லை.
பிளாக் லேபிள் வந்து காஸ்ட்லியா, ரெட் லேபிள் வந்து விலை குறவா.
லைனில் உட்காந்து பேச பேச
நான் இதுதான் டாலர் மாற்றிட்டு வந்தேன்.
ஆமாம், நல்லது.
மாற்றிட்டு பார்த்தேன், அதில் வந்து வரின்னு சொல்லிட்டாங்க.
தலைவர் டாலர் மாற்றிட்டு வந்துட்டாரு. அதாவது வந்து தினார் இல்லாமல் டாலர் மாற்றிட்டு வந்துட்டு வாங்கிட்டாராம்.
அதெல்லாம் இப்போ என்ன இப்போ பாக்கி வந்து டாலர் வாங்கினேன், பாக்கி 3 டாலர் பாக்கி.
கூத்து கட்டி அடிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது, இறங்கிடுவோம். அதுக்கு இடையில அங்கே தான் ட்ரிங்க்ஸை போட்டு பாத்ரூம் கிட்ட எல்லாம் வாந்தி எடுத்து எல்லாம் கிடக்குறாங்களாம்.
3 தினார் கணக்கெல்லாம் கணக்கு சொல்கிறாங்க.
ஆமாம்,
10 தினார் பிளாக் லேபிள், ஏற்கனவே 6 தினார் ரெட் லேபிள், இப்போ 7 ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் டூர் வந்து ரொம்ப அமர்க்கலமாக போயிட்டுருக்கு, பார்த்துக்குருவோம்.
7 ஆயிடுச்சு.
ஆமாம்,
சரி போமா.
அப்படியே எனக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம் போனேன். எல்லா மக்கள்லாம் சரியான தூக்கம், போர்வை கீழே கிடக்கிறது கூட தெரியாமல் மக்கள்லாம் தூங்குனாங்க. நானும் எல்லாத்தையும் தாண்டி போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே நடந்து வந்தேன். ஏன்னா என்னோடய சீட் வந்து அந்த மெடலில் இருந்ததுனால ரெஸ்ட் ரூம் பின்னால் கடைசியில் இருந்துச்சு. எல்லோரும் சரியான தூக்கமும் கூட, எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. சில பேர் படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, சில பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே டைம் பாஸ் ஆகி ஒரு மாதிரியாக நானும் போயிட்டு எல்லாத்தையும் தாண்டி போயிட்டு வந்துட்டேன். அப்படி இருந்துச்சு. ஆனால் பயணங்கள் சூப்பராக இருந்துச்சு, இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு. ஆனால் நான் கேள்விப்பட்டேன் அங்கே மழை பெய்யுதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்னான்னு தெரியலை, போய் இறங்குனதுக்கு பிறகு தான் தெரியும். சின்ன ஒரு குட்டி தூக்கம் போட்டாச்சு, பொழுது விடிஞ்சிருச்சு. இன்னொரு எப்படியும் ஒரு 10-15 நிமிஷத்தில் எப்படியும் லேண்ட் ஆயிரும். சீட்டு கம்ஃபர்டபுளாக இல்லை, அதாவது அவ்வளோக்கு ஒன்று இல்லை, தூக்கமும் சரியாக வரல. அப்படி இருந்து ஒரு தூக்கத்தை போட்டாச்சு இதுலேயே. ஓகே நண்பா, இறங்கி போகிறப்ப உங்களை மீட் பண்ணுறேன். அப்படியே லைனில் இருங்க. இப்போ நம்ம வந்து ஸ்ரீலங்கா ஃப்ளைட் இறங்கியாச்சு. இப்போ நம்ம உள்ளுக்குள்ள இப்போ வந்து டிரான்சிட் ஃப்ளைட் இருக்குது. அதாவது இங்கே உள்ள ஃப்ளைட்டுக்கு இருக்குது. நம்ம வந்து இங்கே உள்ளுக்கு தான் போகணும். அறிவல் வாங்க இமிக்ரேஷனை பார்த்து போவோம். இதுதான் இமிக்ரேஷனுங்கிட்டு ஸ்ரீலங்கா வந்தாச்சு. மணி கரெக்டாக 6:30 ஆச்சு. ஒரு 10 நிமிஷம் முன்னால் கொண்டா இறக்கியிருக்கானுங்க. அவ்வளோக்கு ஒன்றும் க்ரௌடு இல்லை. எஸ், வாங்க இமிக்ரேஷனை பார்த்து போவோம்.
Paging passenger Anusha Ratnayake.
Disembarking on
ஃப்ளைட்டை விட்டு இறங்கினோடனே நம்ம புத்த பெருமான் உட்காந்துருந்தார். அவரை கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு அப்படி நேராக நம்ம இமிக்ரேஷன் நடந்தாச்சு.
இமிக்ரேஷன் முடிஞ்சிருச்சு. எனக்கு தெரியலை எப்படின்ட்டு இமிக்ரேஷனில் வந்து நேராக நின்றேன். அப்போ அந்த இமிக்ரேஷனில் ஆஃபீஸர் சொன்னாப்புல விசா கவுண்டரில் போயிட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இமிக்ரேஷன் வா அப்படின்றாப்புல. விசா கவுண்டரில் போய் செக் பண்ணியாச்சு. அப்புறம் அவர் சொன்னார் ஓகே இமிக்ரேஷன் போங்க அப்படின்ட்டாரு. இமிக்ரேஷன் வந்தாச்சு. இப்போ நம்ம இமிக்ரேஷன் முடிச்சுட்டு வெளியாகிட்டோம். டியூட்டி ஃப்ரீ ஷாப்பு இது என்னன்னாக்கா இந்த டிரான்சிட் ஃப்ளைட்காரவங்களும் வந்து இங்கே நிற்கிறாங்க. அதாவது தெரியல உங்களுக்கு, நிறைய பேர் வந்து ரொம்ப தப்பு பண்ணுறாங்க. அந்த போர்டை படிக்காமல் அப்படியே நேராக வந்துடுறாங்க. கூட்டத்தை கூக்கணுன்னே அந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸர் வந்து no here no here transit there தேர்னு கத்துது அது. ஆமாம், ஓகே நண்பா, வந்தாச்சு. அப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இந்த சிங்கிள் பேக் தான், அப்படியே வெளியாயிடுவோம். லக்கேஜ் ஒன்றும் கிடையாது. பார்ப்போம், இதுதான் அவுட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, அவுட் ஆகிறது தான் அந்த சைடு. ஓ எஸ், நான் குவைத்தில் காசு மாற்றணும்னு சொன்னால் அங்கே மாற்றலை. அங்கே வந்து ரேட் ரொம்ப கம்மியாக சொன்னாப்புல. ஒரு தினாருக்கு 800 ரூபா. ஒரு தினாருக்கு 800 ரூபான்றாரு. சரி வராது. பார்த்தேன் 950 ரூபா கிட்ட போட்டுருந்துச்சு. அதனால இங்கே வந்து இப்போ மணி மாற்றிக்கிடுவோம். இங்கே மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியாகுவோம். ஓகே, இப்போ ஹோட்டல் நம்ம ஹோட்டல் வந்து ஹோட்டல் புக் பண்ணியிருக்குது. ஹோட்டல் புக்கிங் வந்து நம்ம எப்படி பக்கத்தில் தான் டாக்ஸிலையும் போகலாம், இல்லை பஸ்ஸுலேயும் போகலாம். பார்ப்போம், டாக்ஸியில் போவோம். மணி எக்ஸ்சேஞ்ச் மணி மாற்றிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு டாக்ஸிக்கு டெலிஃபோன் அடிப்போம். ஓகே நண்பா. நண்பா டாக்ஸிக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் நண்பா. இன்னும் டாக்ஸியை காணோம். டாக்ஸியை கால் பண்ணியிருக்கிறேன், இன்னும் வரலை. சரியான சூடாக வேறு இருக்குது. ஜக்கெட்டை வேறு கழட்டணும். ஒரே வெக்கையாக இருக்குது. கூலாக இருக்குன்னு பார்த்தாக்கா இங்கே சூடாக எப்படி இருக்குது. பார்ப்போம் பார்ப்போம், எப்போ வரான்னு தெரியலை. எப்பா பார்த்துக்கங்கப்பா, அஞ்சல் பொட்டி பார்த்து ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரிலாம். இலங்கை அஞ்சல். ஓ, தமிழ் எழுத்து தான் இங்கே பாருங்க, அஞ்சல் பெட்டி. வியூஸ் செம்மையாக இருக்குது. நம்ம ஹோட்டலை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். அந்த மாதிரி வியூஸு சூப்பராக இருக்குது. மலைகள், ரோடெல்லாம் அந்த மாதிரி. ஓகே நண்பா, ஹோட்டல் போயிட்டு நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். சும்மா கிட்டு கிட்டுன்னு முடிச்சிருவோம்.